அவர் கண் அசைஞ்சா எல்லாரும் அடங்கி போய் எல்லாம் அவர் நினைச்சதை செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி ஒரு அற்புதமான சக்தி உள்ளவர் அவர். பொழுதுபோக்கு படமா இருந்த சினிமாவை தன்னுடைய பாட்டு, கதை, கதாபாத்திரங்கள் இதன் மூலமாக கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சீர்திருத்த கொள்கைகள், அது மட்டும் இல்ல, தாயை தெய்வமா நினைக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு கற்றுக் கொடுத்தவர். அதை நம்மால மறக்க முடியாது. தொண்டு சேவை செஞ்சது மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் எந்த கட்சி யார் என்னங்கிறது கூட அவர் பார்க்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அன்பு செலுத்துவார். அவர் செஞ்ச நலத்திட்டங்கள், தொண்டு, இதையெல்லாம் என்னைக்குமே நம்மால மறக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேலாக பொன்மன செம்மல் அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? கோடி கோடியா சம்பாதிச்சு யாருக்கும் தனக்குன்னு எடுத்து வச்சுக்கல, தனக்கு உண்டானவங்களுக்கு கொடுக்கல, எல்லாத்தையும் பொதுமக்களுக்கு அர்ப்பணிச்சார். மூன்றெழுத்து மந்திரக்காரர், மூன்றே எழுத்து தான். அந்த மூன்று எழுத்து மந்திரக்காரர் அவர் செஞ்ச சாதனைகள் சரித்திரம் படைச்சது, யாராலையும் அது மறுக்க முடியாது. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் வானுள்ள வரை, இந்த மண்ணுள்ள வரை புரட்சி தலைவரை மறக்க முடியாது. அவர் என்னைக்குமே நம்முடைய மனசுல எல்லாம் இருப்பார். அவருடைய ஆன்மா சக்தி வாய்ந்தது, அற்புதமான சக்தி வாய்ந்தது. அது தெய்வமா நின்று நம்ம எல்லாம் வழி நடத்தி செல்லும். நான் என்னுடைய இதய தெய்வம்னு சும்மா சொல்லல. என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலையும், அது மகிழ்ச்சியாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், ஒவ்வொரு தருணத்திலையும் கூடவே இருந்து என்னை வழி நடத்தியவர் என் புரட்சி தலைவர். என்னுடைய நல்ல உள்ளத்திற்கு நன்றி கூறி, உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.